ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். பாண்டவர்களின் நாடு நகரங்களை தர முடியாது, வேண்டுமானால் அவர்களை என்னோடு போருக்கு வரச் சொல் என்று கூறினான் துரியோதனன். ஆனால் கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார், நாம் செய்கின்ற தீய செயல்கள் அத்தனையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கின்றார். பாண்டவர்களோ நீதி நெறியோடு வாழ்பவர்கள், அவர்களுக்கு இறைவன் உதவி செய்வார் என்கின்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் அவன் செய்த அதர்மங்களையே நியாயப்படுத்தி பேசினான் துரியோதனன். துரியோதனன் மட்டுமல்ல, நம்மை போன்ற மனிதர்களுக்கும் இந்த எண்ணம் வருவதில்லை. துரியோதனன் கூறியபடியே பாரத போர் மூண்டது. சிறந்த வில்லாளியான கர்ணன் என்ற கண்ணனுடைய பலமும் விஷ்ணுதண்டம் என்கின்ற சக்தி வாய்ந்த வில்லை வைத்திருந்த விதுரருடைய பலமும் மற்றும் பீஷ்மர், துரோணர் போன்ற திறமைசாலிகளின் ஆற்றல்களை எல்லாம் சூத்திரதாரியாகிய நாராயணர் செயலிழக்க செய்துவிட்டார். பாண்டவர்களான அர்ஜுனனுக்கு சக்தி வாய்ந்த திவ்ய அஸ்திரங்களும், பீமனுக்கு சக்தி வாய்ந்த தண்டாயுதமும், நகுலனுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்களும், வலிமை மிக்க குதிரையையும், சகாதேவனுக்கு சக்தி வாய்ந்த சூலாயுதமும், எல்லா ஆயுதங்களிலும் சிறந்த ஆயுதமாக தருமருக்கு பொறுமை என்கின்ற ஆயுதத்தையும் திருமால் கொடுத்து எந்த ஒரு ஆயுதமும் ஏந்தி போரிடாமல் பாண்டவர்களின் தேரோட்டியாக மட்டுமே இருந்து பாரத போரை நிகழ்த்தினார் ஸ்ரீ கிருஷ்ணராகிய திருமால். பாண்டவர் படைகளும் துரியோதன் படைகளும் போர்க்களத்திலே மோதினார்கள். ஜராசந்தன் உட்பட கௌரவர்களின் சிறந்த படை வீரர்களை எல்லாம் பீமன் கொன்றான். துரியோதனனின் 100 தம்பிமார்களையும் இன்னும் பல படை தலைவர்களையும் அர்ஜுனன் கொன்று குவித்தான். தன்னுடைய படை வீரர்கள் மாண்டு போனதைக் கண்ட துரியோதனன் அவர்களை உயிர்ப்பிப்பதற்காக அங்கிருந்த ஒரு மடுவுக்குள் மறைந்திருந்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருந்தான். அதனால் மாண்டு போன படை வீரர்களெல்லாம் உயிர் பெற்று வந்தனர். அப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ணர் பீமனை அழைத்து அந்த மடுவுக்குள் இறங்கி நீரை கலக்குவாயாக என்றார். பீமனும் அவ்வாறே செய்தான். அப்போது அங்கிருந்து மறைந்திருந்த துரியோதனன் வெளியில் வந்தான்.
தன்னுடைய மகனும் தம்பிமார்களும் படைத்தலைவர்களும் மாண்டு போனது போல இனி நாமும் மாண்டு போவதே சிறந்தது. ஆயினும் தனது வலதுகரமாக திகழ்ந்த வீராதி வீரனாகிய கர்ணன் மாண்டு போனதை பொறுக்க முடியாத துரியோதனன் கண்ணனை கொன்ற அர்ஜுனனை நான் இன்றைக்கு எப்படியும் கொல்வேன் என்று கர்ஜித்து கொண்டே போர்க்களம் வந்தான் துரியோதனன். இங்கு கண்ணன் என்று குறிப்பிடுவது குந்தி தேவியின் மைந்தன் கர்ணனையே குறிப்பிடப்படுகிறது. கண்ணன் என்பதுதான் அவனுடைய பிறவி பெயராகும். ஒரு சமயம் முனிவர் ஒருவர் குந்தி போஜனின் அரண்மனைக்கு வருகை புரிந்தார். இந்த குந்தி போஜனின் மகள்தான் குந்தி தேவி என்று அழைக்கப்படுபவள். குந்தி போஜன் அம்முனிவரை சிறிது நாட்கள் தன்னுடைய அரண்மனையிலே தங்குமாறு வேண்டினார். முனிவரும் அதற்கு சம்மதித்தார். தன்னுடைய நித்திய கர்மமான தியானமும் பூஜையும் செய்வதற்கு உதவியாக குந்தி போஜன் தனது மகள் குந்தி தேவியை அவருக்கு உதவி புரிவதற்காக நியமித்திருந்தான். சிறுமியாகிய குந்தி தேவி அவருடைய இறை வழிபாட்டிற்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து வந்தாள். சில நாட்கள் கழித்து அம்முனிவர் அவருடைய ஆசிரமத்திற்கு புறப்பட்டார். அப்பொழுது சிறுமியாகிய அந்த குந்தி தேவியை அழைத்து, குழந்தாய், நீ என்னுடைய பூஜைக்கும் நித்திய கர்மாவுக்கும் மனம் கோணாமல் எனக்கு துணை புரிந்தாய். ஆகையால் அதற்கு பரிசாக உனக்கு 3 பரல்களை தருகின்றேன் என்று கூறினார் அம்முனிவர். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.